ஓம் சரவணபவ. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவணபவ. ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு தங்கமே. நீ இத்தனை நாட்களாக எதற்காக தவம் இருந்தாயோ, எதை வேண்டி அழுது கொண்டிருந்தாயோ, அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. உன்னை தேடி நல்ல செய்தி வந்திருக்கு தங்கமே. மிக மிக அவசரமான செய்தி என்பதால் கொண்டு வந்துள்ளேன். நல்ல செய்தி என்பதால் அவசரமாக உன்னிடம் முருகனப்பா கொண்டு வந்துள்ளேன். ஏன்னா என் பிள்ளை அழுது நொந்து போய் கொண்டிருக்கிறது. எப்படி என்ன செய்வது என்ன தெரியாமல் பிதற்றிக் கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு உடனடியாக இந்த முருகன் வாக்கு தர வந்திருக்கிறேன். ஒரு நல்ல செய்தி தர வந்திருக்கிறேன் தங்கமே. உன் மனமோ இந்த செய்தியை கேட்டவுடன் சந்தோஷத்தில் அந்த தருணத்தில் துள்ளி துள்ளி குதிக்கப் போகுது பார். என் தங்கமே, ஒருவருக்கு வாழ்க்கையில் தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து பிரச்சனையே வாழ்க்கையாக மாறி இருக்கும். அது மாதிரி தொடர்ந்து பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் நாம் மட்டும் அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று வாழ்க்கையை வெறுத்து விடுவார்கள். யாருக்கும் தொடர்ந்து கஷ்டம் என்று கடவுள் கொடுக்க மாட்டார். அப்படியும் நமக்கு கஷ்டம் வருகிறதே என்றால் அது நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது என்னவென்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாதுதான். எவ்வளவு யோசித்தாலும் எந்த தவறும் செய்யாதது போலத்தான் இருக்கும். ஆனால் உன்னையும் அறியாமல் நீயோ அல்லது முன்னோர் செய்த பாவத்தின் வினையாக இப்போது தொடர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நிலைமை வந்திருக்கலாம். வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டங்களாக இருந்தாலும் அதை உடனடியாக தீர்த்து வைக்கும் இந்த முருகன் என்று நம்பி ஓம் முருகா போற்றி என்று 5 முறை கூறி தினமும் விளக்கேற்று தங்கமே. நம்பி வழிபாடு செய்தால் யாரையும் கைவிட்டது கிடையவே கிடையாது. வரக்கூடிய பிரச்சனைகளை கஷ்டம் என்று கூறி ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறாய். மன நிறைவோடு விளக்கேற்று நம்பி வழிபாடு செய். கஷ்டங்கள் பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். இனி உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலை வேண்டாம். அனைத்தும் இந்த முருகனிடம் விட்டுவிடு. இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான். உன் தீராத பிரச்சனை திக்கு தெரியாமல் போய்விடும். நீ எதற்கும் கவலைப்படாதே, கவலைப்படாதே. நீ எதற்காக பயப்படுகிறாய்? உனது எல்லா கவலைகளிலும் இருந்தும் இந்த முருகன் விடுவித்து விடுவேன். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும் போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ எனது பிடியிலேதான் இருக்கிறாய். நானே உனது அப்பா, உனது பாதுகாவலும் நான் தான். பின்னெப்படி உனக்கு துன்பம் நேர நான் அனுமதிப்பேன்? வெறும் பேச்சுக்காகவோ நான் இருக்கிறேன்? சொல் பார்க்கலாம், வெறும் பேச்சுக்காகத்தான் இந்த முருகன் இருக்கிறேனா?
உனது எல்லா கவலைகளிலுமிருந்தும் எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் நீ பொறுத்திருந்து பார். நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சி அடையப் போகிறாய். யார் வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை கொடுமைப்படுத்தினார்களோ, யார் யார் உன் நம்பிக்கையெல்லாம் முழுவதுமாக கெடுத்தார்களோ அவர்களை எல்லாம் இந்த முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு. உன் முருகன் நான் இருக்கிறேன். உனக்கு கோபம் வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே எத்தனையோ பேர் என்ன என்ன முருகனப்பா என்ன நிவர்த்தி செய்கிறார் என்று என்னை சொல்லவில்லையா? நான் பொறுமையாக இல்லையா? நீயும் காத்திரு தங்கமே. உனக்கு வரும் அனைத்தையும் இந்த முருகன் நான் ஏற்பேன். என் அனுமதியின்றி எதுவும் நடந்து விடாது. எவரும் எதையும் நாட முடியாது. அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. கலங்கக்கூடாது. அனைத்தும் பொடி பொடியாக சுக்கு நூறாகி தடைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கச் செய்வேன். கண்களை மூடிக்கொள்ளாதே, விழித்துப்பார். உன்னை சுற்றி நடப்பன எல்லாத்தையும் பார். தைரியம் பிறக்கும். என் நாமத்தை கூறு. ஓம் முருகா போற்றி என்று உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகிவிடும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம், பிரிந்தவர் சேரும் நேரம், உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரம் இதுவே. என் பக்தனுக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாத்துக் கொள்வேன். நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வாய். அதற்கு இந்த முருகன் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் பக்கபலமாக, துணையாக, உறுதுணையாக இருப்பேன். என்மேல் நீ கொண்ட முழு நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதுமே காவலாக இருக்கும். ஆம் தங்கமே, உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது இப்போது. என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடினமான சூழ்நிலையிலிருந்து விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். பொறுத்திருந்து பார். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய். நிச்சயமாக நான் சொல்வது அனைத்தும் நடக்கும். மிக மிக அவசரமாக இந்த நல்ல செய்தியை கொண்டு வந்தேன். உனக்கானதை நான் நடத்தி கொடுப்பேன் இந்த முருகன் என்று நம்பு. நிச்சயமாக நடக்கும். ஓம் ஸ்ரீ முருகா போற்றி போற்றி. ஓம் சரவணபவ கந்தா கருணை கடலே போற்றி போற்றி.